நமது திறமைகளையும் கனவுகளையும் உலகிற்கு நிரூபிக்க விடாமல் நமது வாழ்வை தோல்வியடைய செய்வது போதை பழக்க வழக்கங்கள். எப்பேற்பட்ட திறமை இருந்தாலும் இந்த போதை பழக்கம் நம்மை படுகுழியில் தள்ளிவிடும் என்பது மறுக்க முடியாத உண்மை. போதை பழக்கத்தை முழுமையாய் ஒழிக்க பல திட்டங்களை தந்திருக்கிறார் நம் தமிழ்நாடு முதலமைச்சர்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மனிஷா ராமதாஸ். நான் பேரா பேட்மிண்டன் பிளேயர். ட்ரக்கால் வந்து இப்போ வந்து நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஸ்டூடெண்ட் தான் நம்ம கண்ட்ரியோட ஃப்யூச்சரு. ட்ரக்ஸ் வந்து ஒரு தடவை எடுத்தாலே அது வந்து ரொம்பவே அடிக்ட் ஆகும். சும்மா ட்ரை பண்ணுறோன்ட்டு எடுத்து நிறைய பேர் அடிக்ட் ஆனவங்களும் இருக்காங்க. அதே மாதிரி ட்ரக்ஸ் எடுக்கிறது வந்து எல்லா விதத்துலையும் பாதிக்கப்படும். உங்களோட எஜுகேஷன்லேருந்து உங்களோட ஃபேமிலி எல்லாமே வந்து ரொம்பவே பாதிக்கப்படும். இப்போ வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து ரொம்பவே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து ட்ரக் அவேர்னஸ் எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அவங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்க வந்து இதை வந்து ஃபுல்லாகவே தடுக்கிறதுக்காக பார்க்குறாங்க. சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் சாருக்கும் நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப thanks. அதே மாதிரி அவங்க வந்து எவ்வளோதான் அவேர்னஸ் கொடுத்தாலும் அது நம்ம கிட்ட தான் இருக்குது, நம்ம வந்து தடுக்கிறது தான் இருக்குது. ஸோ எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து எல்லாருக்கும் அவேர்னஸ் கொடுத்து தடுக்க ட்ரை பண்ணுங்க.
போதையில்லா தமிழ்நாட்டை உருவாக்கிட உறுதியளிப்போம்.